மற்ற உடற்பயிற்சிகளை போன்றல்லாமல் நீச்சல் பயிற்சி செய்யும்போது மூட்டுகளில் அதிக அழுத்தம் ஏற்படுவதில்லை. நீச்சல் செய்யும் போது மூட்டுகளில் இயக்கம் மேம்படுகிறது. இதனால் மூட்டு வலி குறைவதற்கான வாய்ப்பு அதிகம். நீச்சல் செய்யும்போது மூட்டுகளில் இயக்கம் மேம்படுத்தப்பட்டு நெகிழ்வுத்தன்மை கிடைக்கிறது. நீச்சல் பயிற்சிகள் சிரமம் இல்லாமல் கை கால்களை நீட்டவும் நகர்த்தவும் உதவுகிறது. நீச்சல் பயிற்சி செய்வதால் மூட்டுகளில் இயக்கம் மேம்படுத்தப்பட்டு அதனை சுற்றியுள்ள தசைகள் இணைந்து இயங்குகிறது. அந்த வகையில் நீச்சல் தசை வலிமையை மேம்படுத்த உதவுகிறது. நீச்சல் பயிற்சி செய்யும் போது மூட்டுகள் மற்றும் தசைகளில் உள்ள விறைப்புத்தன்மை சரி செய்யப்படுகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தசைகளை தளர்த்த உதவுகிறது. நீச்சல் பயிற்சி செய்வதன் மூலம் இதயம் மற்றும் நுரையீரல் செயல்பாடுகள் மேம்படுத்தப்பட்டு இதயம் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. கீல்வாதம் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் நீச்சல் பயிற்சியை மேற்கொள்ளலாம். நீச்சல் பயிற்சி செய்யும் போது மனம் ஒருநிலைப்படுத்தப்பட்டு இருப்பதால் மன அழுத்தம், பதட்டம் போன்ற பாதிப்புகளை குறைத்து மனநிலையை சமநிலைப்படுத்துகிறது. உடல் எடை அதிகரிக்கும் போது மூட்டுவலி பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இந்நிலையில் நீச்சல் ஆனது இடுப்பு, முதுகெலும்பு, மூட்டு பகுதிகளில் இயக்கத்தை மேம்படுத்தி உடல் எடையை பராமரித்து மூட்டு வலி தாக்கத்தை குறைக்கிறது. நீச்சல் பயிற்சி செய்யும் போது நீரில் உள்ள அழுத்தம் மூட்டுகளில் இயக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதனால் உடலில் இரத்த ஓட்டம் சீராகி மூட்டுகளில் வீக்கம், வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படால் தடுக்கிறது. நீச்சல் பயிற்சி செய்வதால் இரத்த ஓட்டம் சீராகி உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகிறது. மூட்டுகளுக்கு தொடர்ந்து இயக்கம் கிடைப்பதால் மூட்டு வலி, மூட்டுகளில் அசௌகரியம் போன்ற பாதிப்புகளிலிருந்து சற்று நிவாரணம் கிடைக்கும்.